Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான கீரை கடையல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். முஷ்டை கீரை கடையல் ரெசிபிங்க. இந்த முஷ்டை கீரை வந்து உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. இது வந்து நார்ச்சத்து நிறைந்து காணப்படுதுங்க. இந்த கீரையில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. நம்மளுடைய மலச்சிக்கலை தீர்க்கக்கூடியதுங்க இந்த கீரை. சர்க்கரை வியாதியை தீர்க்கக்கூடியதுங்க. அடிக்கடி இந்த முஷ்டைக்கீரையை நீங்கள் உங்களுடைய உணவில் வந்து பொரியலாகவோ குழம்பாகவோ கடையலாகவோ சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா உங்களுடைய உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குங்க. வாங்க இப்போ நம்ம இந்த முஷ்டைக்கீரையை வந்து கொடியிலேருந்து ஒரு ஒரு கீரையாக கிள்ளி ஆஞ்சிட்டு தண்ணியில் சேர்த்து நல்லா அலசி எடுத்துக்கலாங்க. எந்த தூசியும் மண்ணும் இல்லாமல். இது வந்து கொடி வகையினால் மேலே தான் படரும். இருந்தாலும் நம்ம இந்த கீரையை நல்லா அலசணுங்க. அலசிட்டு பூச்சிக்கீரை பூச்சி இல்லாத கீரையை தனியாக எடுத்துடணும். எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும். ஏன்னா இது வேக ரொம்ப நேரம் ஆகும். நம்ம கடையை தான் போகிறோம். அதனால் சின்ன சின்ன துண்டுகளாக வந்து இதை கட் பண்ணிக்கலாங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாங்க. பாத்திரத்தில் ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம இப்போ கீரை பறித்து தண்ணியில் க்ளீன் பண்ணிவிட்டு வச்சுருக்கோங்க. முஷ்டைக்கீரையை வந்து முசுட்டு முஷ்டைக்கீரைன்னு சொல்லுவாங்க, முஷ்டைக்கீரைன்னு சொல்லுவாங்கங்க. அதை ஆட் பண்ணிவிட்டு அது வேகட்டும். வெந்த வேகங்காட்டியும் நம்ம முஷ்டைக்கீரை தாளிக்க என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம் வாங்க. முஷ்டைக்கீரை கடையலுக்கு நான் காரத்திற்காக ஆறுலேருந்து ஏழு காய்ந்த மிளகாய் எடுத்திருக்கேங்க. பத்து சின்ன வெங்காயம் முறித்து வச்சுருக்கேன். பத்து பல் பூண்டு. தாளிப்புக்காக தாளிப்பு வடகம் வச்சுருக்கேங்க. ரொம்ப சுவையாக இருக்குங்க தாளிப்பு வடகம் சேர்த்திங்கன்னா. இப்போ கீரை நல்லா வெந்து தண்ணி நல்லா சுண்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி எடுத்து வச்சு அந்த புளி கரைசலை வந்து அதில் ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. வெந்த உடனே இதை ஒரு பாத்திரத்துக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. அதோட கலரும் மாறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இதை வந்து வதக்கி அரைக்கணுங்க அந்த தாளிப்பை. அதனால் அடுப்பில் ஒரு வாணல் வச்சு வாணலில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் சூடான பிறகு நம்ம வச்சுருக்க தாளிப்பு வடகத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. கடுகு வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். தாளிப்பு வடகம் சேர்த்திங்கன்னா கீரை கடையலுக்கு சூப்பராக இருக்கும், வாசனையாக இருக்குங்க. வடகம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ ஒரு ஆறுலேருந்து ஏழு பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாங்க. பத்து சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேங்க. காரத்திற்காக அஞ்சுலேருந்து ஆறு காஞ்ச மிளகாவை கட் பண்ணி காய்ந்த மிளகாவை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. எல்லாமே நல்லா போட்டு வதக்குங்க. இதை வதங்கின பிறகு இந்த தாளிப்பை எடுத்து நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க கீரையில் வந்து ஆட் பண்ணி அரைக்கணுங்க. இப்போ இதை நான் மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அரைக்கிறேங்க. அதனால் அந்த தாளிப்பையும் அதை கூட சேர்த்துக்கிறேன். சுவைக்கேற்ப கல் உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்குங்க. நம்ம புளிச்ச கீரைலாம் கடையோம்ல, அதே மாதிரி தாங்க இந்த கடையலும். இப்போ இதை சுட சுட சாப்பாடுக்குள்ளே சேர்த்து சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேங்க, சூப்பராக இருந்தது. கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிங்க இருந்தால் அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
சுட சுட சாதத்து கூட வச்சு சாப்பிட சூப்பராக இருக்குங்க. நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்ததுங்க. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.